வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Air India flight கிராஷோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் நிறைய நியூஸ் சேனலில் எல்லா இடத்துலையும் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்த நியூஸ் என்னென்னா, இந்த கிராஷ் டைமில் அந்த பிளாக் பாக்ஸ்லேருந்து கிடச்ச ஒரு வாய்ஸ் ரெக்கார்டரில் ஒரு பைலட்டு இன்னொரு பைலட் கிட்ட சொல்கிறாங்க, இந்த சுவிட்சு ஏன் கட் ஆஃப் பண்ண அப்படின்னு. அப்போ இன்னொரு பைலட் சொல்கிறாங்க, இந்த சுவிட்சு நான் கட் ஆஃப் பண்ணல அப்படின்ட்டு. அப்போது இதில் தான் முடிஞ்சது. எந்த பைலட் யார் சொன்னா அப்படியெல்லாம் அதில் நிறைய கான்ட்ரவர்சி எல்லாம் வந்துருது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஏன் பேர் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படின்ட்டுலாம். ஸோ இப்போது வந்த நியூஸில் என்னென்னா, இப்போ வந்த ரிப்போர்ட்டில் என்னென்னா, Captain Sumit Sabharwal the first pilot, second அந்த second pilot co pilot Clive Kunder அவர்கிட்ட கேட்குறாங்க ஏன் கட் ஆஃப் பண்ணுன்னு. ஸோ கிளைவ் குந்தர் தான் சொல்லியிருக்காங்க, இல்லை நான் கட் பண்ணலன்ட்டு, நான் கட் ஆஃப் பண்ணலன்ட்டு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கேப்டன் சுமித் சபர்வால் டக்குன்னு பார்த்தப்போ அந்த சுவிட்சு கீழே இருந்திருக்கு. கேட்குறாரு கிளைவ் குந்தர்கிட்ட, இது ஏன் கட் ஆஃப் பண்ணியிருக்கு அப்படின்னு. அப்போ கிளைவ் குந்தர் சொல்கிறாரு, இல்லை நான் பண்ணல அப்படின்ட்டு. ஓகேவா, இவ்வளோ தாங்க கான்வர்சேஷன் கிடச்சிருக்கு. இதை வச்சுட்டு மீடியா, இந்த வெளிநாட்டு மீடியாவும் சரி, இங்கேயும் நிறைய பேருக்கு மீடியா சேனல்லையும் சரி, நியூஸ் சேனலில் எல்லா இடத்துலையும் இது பைலட்டோட சூசைட் டெண்டன்சி, அதனால் அவர் வேணுக்கிட்டே பண்ணார், அப்படி பண்ணார், இப்படி பண்ணாருன்ட்டு இந்த ஃபேக் நியூஸை போட்டு போட்டு, சரி நமக்கு உண்மை தெரியாது, அது உண்மைதான், ஓகேவா. இது இங்கே அங்கே என்ன நடந்துன்னு நமக்கு தெரியல. ஆனால் என்னோட ஒரு இன்ட்யூஷன் தாங்க நான் சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், அந்த மாதிரி வர சான்ஸே இல்லைங்க. ஏன்னா இந்த Air India ரிப்போர்ட்டில் ஏன் ஃபஸ்ட்டே இந்த பேர் சொல்லலை நமக்கு தெரியாது, ஏன் இப்போ பேர் சொல்கிறாங்க அதுவும் நமக்கு தெரியாது. ஸோ இவங்க இன்டென்ஷன் என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு ரிப்போர்ட் கிடச்சிச்சின்னா சரி, ப்ரைமரி ரிப்போர்ட்டில் ஜஸ்ட் இது ஒரு இன்னும் க நமக்கு கண்டுபிடிக்க முடியல, ஃபுல் ரிப்போர்ட் கிடைக்கும்போது சொல்கிறேன்னு ஒரு அப்டேட் பண்ணியிருந்தால் போதும். ஆனால் அங்கே என்னமோ நடக்குது. அவங்க டெக்னாலஜி அந்த ஏர் இண்டியாவை சேவ் பண்ணதுனால இப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. இப்போது இந்த ரிப்போர்ட் இப்படி வந்தனால பைலட்ஸ் அவங்களோட அவங்க பயங்கரமாக எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி நடந்துகிட்ருக்கு. ஸோ என்ன எனக்கு எப்படி தோணுதுன்னா, ஏன்னா ஒரு ஆள் நீங்கள் நினச்சி பாருங்கள், வேணுங்கிட்டே கட் ஆஃப் பண்ணணுன்னா சாவ போகிறேன்னு தெரியும். அப்போது சுமித் சபர்வால் கேப்டன் கேட்கும்போது கண்டிப்பாக ஆமாம் நான் தான் பண்ணேன்னு உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. அவர் அப்போ கூட சாவுற அந்த டைமில் கூட இல்லைன்னு தான் சொல்கிறார். சாவ போகிற ஒரு ஆள் ஏங்க பொய் சொல்லணும், கரெக்டாக? ஸோ இந்த மாதிரியெல்லாம் இந்த ஃபேக் நியூஸ் எதுவுமே நீங்கள் நம்பாதீங்க. இது கண்டிப்பாக என்னோட ஒரு இதில் டெக்னாலஜி ஃபால்ட்டாக மட்டும்தான் எனக்கு தோணுதுங்க. ஸோ எனக்கு இது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான் அங்கே தோணுது, டெக்னிக்கல் ஃபெயிலியர் மாதிரி தான் தோணுது. ஏன் தெரியுமா? சி ஃபஸ்ட்டு இவ இந்த கிளைவ் குந்தர் சொல்ல கோ பைலட்டு, அவர் ரெண்டு மாதத்துக்குள்ளே அவரோட கல்யாணங்க. அந்த டைமில் யாராச்சும் இப்படி பண்ணுவாங்களா? நிறைய பேருக்கு சொல்கிறாங்க டிப்ரெஷனில் இருக்காங்க, அவர் பயங்கர டிப்ரெஷன் அந்த மாதிரி, அவங்க அம்மா ரீசெண்டாக செத்து போனால் அந்த டென்ஷனில் இருந்திருக்காங்க, அப்படி இப்படின்னு எப்படியெல்லாம் நம்ப வைக்க பார்க்குறாங்க பார்த்தீங்களா?
ஸோ இதில் ஏதோ என்ன சொல்கிறது, ஏதோ மறைக்க பார்க்கறதுக்கு வேண்டி இந்த மாதிரி ஒன்று செய்கிறாங்களா என்ன, எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் சத்தியமாக இது வந்து டெக்னிக்கல் ஃபெயிலியர் மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களோட அபிப்பிராயம் என்னன்னு சொல்லுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு. எனக்கு அப்படி தான் தோணுது, கடவுளுக்கு தான் தெரியும் இதில் உண்மை என்னன்ட்டு. ஸோ இதுலேருந்து என்ன புரிஞ்சிச்சுன்னா, வாழ்க்கை நம்ம என்ன தான் காசு பணம் புகழ் பொசிஷன் என்னெல்லாம் சேர்த்து வச்சாலும் இப்படின்றதுக்குள்ளே போயிடுங்க உயிர், எப்போ வேணாலும் போகும். அந்த கொஞ்சம் குறுகிய காலகட்டத்தில் அவனை கொல்லு இவனை கொல்லு, அவன் நல்லா இருக்கக்கூடாது இவன் நல்லா இருக்கக்கூடாது, அப்படி இப்படி புறம் பேசுறது எல்லாம் எதுக்குன்னே தெரிலங்க. உயிரோடு இருக்கும்போது தான் நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறீங்க. அவர் செத்ததுக்கப்புறம் கூட பாருங்கள், அந்த கோ பைலட்டை வச்சு எப்படியெல்லாம் பேசுகிறாங்க. இவ்வளோதாங்க வாழ்க்கை. ஸோ நம்மளாச்சு நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே கேட்போம். நன்றி, வணக்கம்.